இந்த நியூ இயர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி மாதம் 2500 ரூபா பே பண்ணுற மாதிரி மிக அருமையான LIC plan, life long pension வரக்கூடிய பிளான். எக்ஸாம்பிளுக்கு 30 வயசில் ஆரம்பிச்சிங்கன்னா மாதம் மாதம் 2500 ரூபா 46 வயசு வரைக்கும் பே பண்ணுவீங்க. 48வது வயசு முடிஞ்சதுலேருந்தே மாதம் 4166 ரூபா அளவுக்கான பென்ஷன் லைஃப் லாங்குக்கு கேரண்டீடாக உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பாலிசியில் நீங்கள் கட்டின பணம் ப்ளஸ் கேரண்டீட் அடிஷன்ஸ் இதெல்லாம் சேர்ந்து லைஃப் லாங் பென்ஷன் வாங்கி முடிஞ்சதுக்கப்புறம், லைஃப் முடிஞ்சதுக்கப்புறம் நாமினிக்கு பல்காக 8,20,000 ரூபா அமௌண்ட்டும் போய் சேருது. இந்த பாலிசியில் ஹைலைட் என்ன அப்படின்னா, பென்ஷன் வாங்கிட்டு இருக்கும் போதே தேவைப்பட்டால் நடுவுலேயே இந்த பாலிசியை சரண்டர் பண்ணி நீங்கள் கட்டின பணத்தை விட அதிகமாகவே ரிட்டர்ன்ஸ் வாங்கிக்கலாம். சார், நான் பாலிசி ஆரம்பிச்சிட்டேன், பென்ஷன் வாங்க ஆரம்பிச்சிட்டேன், நடுவுலேயே எனக்கு பணம் தேவைப்படுது, சரண்டர் பண்ணி வாங்கிக்கலாமா, இறந்து போகிற வரைக்கும் பணம் வாங்குறதுக்கு வெயிட் பண்ணுமா, அப்படியெல்லாம் கிடையாது. இந்த பாலிசியில் நீங்கள் பென்ஷன் வாங்கும்போது சரண்டர் பண்ணீங்கன்னா நீங்கள் கட்டின பணத்தை விட அதிகமாகவே ரிட்டர்ன்ஸ் வாங்கிக்கலாம். அந்த ஆப்ஷனும் உண்டு. இது கேரண்டீடாக ரிட்டர்ன்ஸ் வரக்கூடிய மிக அருமையான பிளான் எல்ஐசியிலிருந்து. Thank you. நான் ராஜா, எல்ஐசி.